எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அதிமுக அறுதி பெரும்பான்மையாக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாரு. என்டிஏ கூட்டணியை விட்டு ஐயா ஓபிஎஸ் அவர் விலகுனதுனால அதிமுக பாஜகவிற்கு எத்தனை தொகுதிகள் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து திடீர்னு என்டிஏ கூட்டணியை விட்டு விலகிட்டார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசினாங்க. என்டிஏ கூட்டணியை விட்டு திடீர்லாம் விலகலை. அந்த பிஜேபியினுடைய அரசியல் செயல்பாடு சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி விட்டு விலகுறாங்க. எடப்பாடி பழனிசாமியோடு பிஜேபி கூட்டணி வைக்கிறாங்க. இந்த கூட்டணி வைக்கும்போது கூட என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட எந்த விதமான ஒரு ஆலோசனையுமே நடத்தலை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதிமுக இரு பிளவாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓபிஎஸ்க்குமான ஒரு பிரச்சனை நீதிமன்றங்கள் தேர்தல் ஆணையம் வர போய்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை சரி செய்யாமல் நம்ம வெற்றி பெற முடியுமா? எடப்பாடி பழனிசாமி மட்டும் கூட்டணி வச்சு நம்ம வந்து தேர்தலை சந்திக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பிஜேபி நினைக்கல. பிஜேபி என்ன நினைச்சாங்க, எடப்பாடி பழனிசாமி போதும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அவங்களோட கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ்நாடு வருகிறாங்க 2 நாள் பயணமாக. அதை வரவேற்பதற்கும் வழி அனுப்புவதற்கும் எங்களுக்கு அனுமதி வேணும்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கடிதம் எழுதுறாங்க. இந்த கடிதம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலாக இருக்கட்டும், சோசியல் மீடியாக்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய செய்தியாக தான் இருந்தது. இதை ஒரு விவாத பொருளாக மாற்றியுமே வந்து விவாதங்களும் வந்து நடத்தினாங்க. ஓபிஎஸ் வந்து இந்த அளவு உருகி கடிதம் எழுதியிருக்கிறாரு, அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுமே வந்து ஜூலை 26 தமிழ்நாடு வருகிறாங்க. வந்து வந்து கங்கை கொண்ட சோழபுரம் போகிறாங்க. அதற்கடுத்து வந்து டெல்லி பயணம் போயிடுறாரு. அப்போ யார் யாருக்கெல்லாம் சந்திக்க அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு சந்திக்க அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஜி.கே. வாசனுக்கும் ஏசி சண்முகத்துக்குமே வந்து சந்திப்பதற்கு அனுமதி வந்து கொடுத்துருக்குறாங்க. 2019 பாராளுமன்ற தேர்தலிருந்து 2024 பாராளுமன்ற தேர்தல் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து என்டிஏ கூட்டணியில் தொடர்ந்து வந்து நீடிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், சிறுபான்மையினர் வாக்கு எங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு என்டிஏ கூட்டணியை விட்டு விலகி தேர்தலை வந்து சந்திச்சார். அவர்கள் வந்து பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சாரம் செஞ்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வரணும்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ராமநாதபுரம் தேர்தல் களத்தில் பாராளுமன்ற தேர்தலில் நின்று கிட்டத்தட்ட ஒரு 33% வாக்குகள் வந்து வாங்கினாங்க. ஒட்டுமில்லை உறவும் இல்லை அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமியோடு பிஜேபி வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட எந்த விதமான ஒரு கலந்துரையாடலும் இல்லாமல் வந்து கூட்டணியை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. உட்கட்சி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுமே வந்து கூட்டணியை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. AC Shanmugam, G K. Vasan, Edappadi Palaniswami இவர்கள்லாம் வந்து சந்திக்கிறது வந்து அனுமதி வந்து கொடுக்குறாங்க. இப்போ எல்லாருமே பொதுமக்கள் எல்லாருமே என்ன சொன்னாங்க, ஓபிஎஸ் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியில் வந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுக்காம எடப்பாடி பழனிசாமிக்கு சந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கறது இது நல்லதல்ல அப்படிங்கிறத எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பிஜேபியினுடைய அரசியல், இப்படி அரசியல் இருந்தால் இவங்கெல்லாம் இப்படி வெற்றி பெற போறாங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒதுக்குவதை அதிமுக தொண்டர்கள் வந்து யாருமே வந்து விரும்பலை. பிஜேபி மீது கடுமையான அதிருப்திலையும் வந்து இருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி ஒன்று நடத்துகிறாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு முடிவுகள் வந்து எடுக்கிறாங்க. என்டிஏ கூட்டணியிலிருந்து, தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு விலகுவதாக ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க. இந்த அறிவிப்பை வெளியிட்ட உடனே பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கிட்டே பார்த்தீங்கன்னா பெரிய பதட்டத்தை உண்டு பண்ணுதுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறது இன்னைக்கு 18% வாக்குகள் வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னா ஓபிஎஸ் இல்லாமல் அந்த வாக்கு இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் வந்து செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கை வந்து நிரூபித்து காட்டினார் என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருந்து. இப்போ பிஜேபிக்கு மட்டும் அவ்வளோ செல்வாக்கு இருக்கா அப்படின்னா பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து செல்வாக்கு கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு 4% வாக்கோட அவங்களுடைய செல்வாக்கு அவ்வளோதான் இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி விட்டு விலகி வர்றாங்க. விலகுவதற்கான காரணங்களும் வந்து நிறையா இருக்குது. பொதுமக்களுக்கே வந்து அது தெரியும். ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து பிரதமர் மோடியை வந்து சந்திக்க வந்து அனுமதி மறுத்தது தான் இதில் முக்கியமான காரணமாக நம்ம பார்க்கலாம். இந்த என்டிஏ கூட்டணி விட்டு விலகின உடனேயே பாஜகனுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாரு, பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்கு என்கிட்ட வந்து கேட்டிருந்தா நான் வந்து அதற்கான வழிவகைகள் வந்து செஞ்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்றாரு. உடனே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடுறாங்க. பாஜக மாநில தலைமையாக இருக்க நயினார் நாகேந்திரன் இப்போவாவது நீங்கள் உண்மையை பேசி பழகுங்க அப்படிங்கன்னு ஒரு அறிக்கையை வந்து காட்டமாக வந்து வெளியிடுறாங்க. பிரதமர் மோடி வருவது தெரிஞ்ச உடனேயே நயினார் நாகேந்திரனை தொடர்பு கொண்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு 6 முறை வந்து கால் பண்ணியிருக்கிறாங்க. அவர் கால் பண்ணி வந்து நயினார் நாகேந்திரன் வந்து எடுக்கலை. சரி, ஏதாவது வேலைப்பளுவில் இருப்பார் அப்படின்னு சொல்லிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புகிறாங்க. அந்த மெசேஜ்லேயும் வந்து எந்த விதமான தகவலும் வந்து கிடைக்கல. அதுக்கான நமக்கு வந்து முன்னுரிமையும் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து கிடைக்கல. இதெல்லாம் இல்லாத பட்சத்தில் தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்தியலிங்கம், துணை ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் பாண்டியன் இவங்களை எல்லாமே வச்சு ஒரு ஆலோசனை நடத்தி பிரதமர் மோடியை சந்திப்பதற்காக ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. பிரதமர் வரவேற்பதற்கும் வழி அனுப்புவதற்கும் எனக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு கால் பண்ணியும் அனுப்பலை, வாட்ஸ்அப் செய்தி அனுப்பியும் வந்து பார்க்கல. இனியாவது நீங்கள் வந்து உண்மைக்கு மாறான செய்திகளை வந்து நீங்கள் வெளியில் வந்து பரப்பாதீங்க, உண்மையை பேசி பழகுங்க அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரனை வந்து காட்டமாக ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். உடனே நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பின அந்த குறும் செய்தியை வந்து செய்தியாளர்கள் மூலம் வந்து வெளிப்படுத்துறாரு மீடியாக்களுக்கு, இதுதாங்க ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, இதெல்லாம் ஒரு ஆதாரமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப பொதுமக்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அவர் கால் பண்ண கால் ரெஜிஸ்டர்ல இருந்திருக்கும், ரெண்டாவது வந்து வாட்ஸ்அப் செயலிலேயே அதுக்கடுத்து வாட்ஸ்அப்லேயும் வந்து மெசேஜாக அனுப்பியிருக்கிறாங்க. இது ஆதாரம் இல்லைன்னா அப்போ எது ஆதாரம் அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து சப்போர்ட்டாக மக்கள் வந்து களம் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து முழிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க சூழ்நிலை தான் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. நயினார் நாகேந்திரனை பொறுத்தளவுல எப்படின்னா, எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் கிடச்சிக்கிட்டாரு, அவரை வச்சு நம்ம அரசியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, நயினார் நாகேந்திரன் வந்து ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர், அவரை வச்சு நம்ம காய் நகர்த்தி எப்படியாவது அந்த முக்குலத்தோர் வாக்குகளை தென் மாவட்டங்களை நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் நினைக்கிறாரு. ஆனால் ஓபிஎஸ் இல்லாமல் அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது மக்களுக்கு நன்னாவே தெரியும். தொண்டர்கள் வந்து அதிமுக போய் பிஜேபி கூட்டணிக்கு வாக்களிக்க தயாராகவும் இல்லை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நயினார் நாகேந்திரனையே வந்து கூட அணைச்சிக்கிட்டே போறாரு. ஏன்னா முக்குலத்தோர் வாக்குகளை எப்படியாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் நயினார் நாகேந்திரனை விடாமல் வந்து இழுத்து பிடிச்சிக்கிட்டே போறாரு. இருந்தாலும் முக்குலத்தோர் வந்து முட்டாள்கள் கிடையாது. யார் வந்து நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் வந்து இந்த சமுதாயத்துக்காக நல்லது செஞ்சவங்க அப்படிங்கிறது நல்லாவே புரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தென் மாவட்டங்களில் வந்து கருப்பு கொடி காட்டி போராட்டமும் வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் போற வழிகளில் வந்து கருப்பு கொடி காட்டி போராட்டமும் நடத்தி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. இந்த சந்திப்பு வந்து எப்படின்னா, அவர் வந்து உடல்நலம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. இப்போ டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அவரை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்து உடல்நலம் விசாரிக்கிறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அவருடைய அண்ணன் மு க முத்து அவர்களுமே வந்து இறந்துட்டாங்க. அதை வந்து துக்கம் விசாரிப்பதற்கும் நாங்கள் போயிருந்தோம். இந்த சந்திப்பு வந்து ஒரு தமிழருடைய பண்பாடு கலந்த ஒரு மனிதாபிமானம் கலந்த ஒரு சந்திப்பு. என்னுடைய வீட்டு துக்க நிகழ்ச்சிகளை வந்து அவங்க கலந்துக்கிட்டாங்க. அது மாதிரி நானும் போய் கலந்துக்கிட்டேன். இதுல எந்த அரசியல் நோக்கமும் வந்து கிடையாது. இது தவறான முறையில பத்திரிகையிலையும் ஊடகங்களையும் வந்து ஒரு கற்பனை செய்தியை வெளியிடுறீங்க. இதை வந்து நீங்க இது வந்து உண்மைக்கு புறம்பானது, இதில் அரசியலே கிடையாது அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கடிதம் மூலம் வந்து வெளிப்படுத்திட்டாங்க. பிஜேபியில் வந்து அண்ணாமலை தலைவராக இருக்கும்போது எந்த இடத்துலையுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. டிடிவி தினகரனை விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. நமக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில என்டிஏ கூட்டணி அமைப்பதற்கு இவங்கெல்லாம் வந்து முழு காரணமாக இருந்தாங்க. ஒரு 18% வாக்கு வாங்குற அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து வாக்கு சதவீதம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையாக தான் பேசுவார். ஆனால் நயினார் நாகேந்திரன் பிஜேபியினுடைய தலைவராக வந்திருந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்படியாவது ஒதுக்கக்கூடிய இடத்துல தான் அவர் வந்து இருந்தார். எடப்பாடி பழனிசாமி தான் நயினார் நாகேந்திரன் தலையில தூக்கி வச்சு ஆடுறாரு.
ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற பணபலத்தில் எப்படியாவது நம்மளும் வந்து அனுபவிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஆசையும் இருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து திராவிட கட்சிகளில் பயணித்தவர் தானே நயினார் நாகேந்திரன். அவருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சாயல் தானே தெரியும். எடப்பாடியை நம்பி யாரும் ஓட்டு போட தயாராகவும் இல்லை. அதிமுக பிஜேபி கூட்டணி இணைந்ததுமே பார்த்தீங்கன்னா மக்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இது வந்து பொருந்தா கூட்டணிங்க, இந்த கூட்டணி வந்து வெற்றி பெறாது, திமுக ஆட்சி அமைப்பதற்கு இவங்க ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்காங்க, அம்மாவுடைய ஆட்சியை வந்து உருவாக்குவதற்கான கூட்டணியை இன்னும் இவங்க வந்து உருவாக்கலை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக மக்கள் வந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அதிமுக பிஜேபி கூட்டணி அறுதி பெரும்பான்மை இடங்களை வென்று நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு இல்லையா. டெல்டா மாவட்டம் தென் மாவட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 91 தொகுதிகள் வந்து இருக்கு. இந்த 91 தொகுதிகளையும் நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போ டெல்டா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 33 தொகுதிகள் வந்து இருக்குது. இந்த 33 தொகுதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம், ஐயா ஓபிஎஸ் இந்த இருவருடைய செல்வாக்கு வந்து அங்கே வந்து மேலோங்கி இருக்குது. இங்கே தென் மாவட்டங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 58 தொகுதிகள் வந்து இருக்குது. இந்த 58 தொகுதிகளும் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய செல்வாக்கு வந்து மேலோங்கி இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக பிஜேபி கூட்டணி மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இங்கே வந்து ஏற்பட்டிருக்கு. என்னதான் வந்து கூவி கூவி நீங்கள் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னாலுமே பிஜேபி அதிமுக கூட்டணி வந்து பொருந்தா கூட்டணின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க மக்கள். அதை வந்து நிரூபித்து காட்டும் விதமாக ரெட்டலைக்கும் ஓட்டு போட தயாராக இல்லை, தாமரைக்கும் ஓட்டு போட தயாராகவும் இல்லை. ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து தென் மாவட்டங்கள் மட்டும்தாங்க செல்வாக்கு இருக்குது, டெல்டா மாவட்டம் தாங்க செல்வாக்கு இருக்குது, மற்ற மாவட்டங்களில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்பாங்க. பரவலாக தமிழ்நாடு முழுவதுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு வந்து இருக்குது. எல்லாரும் வந்து பேசக்கூடியது என்ன அப்படின்னா, ஜெயலலிதா புரட்சி தலைவி அம்மா அப்படின்னா டக்குன்னு அடுத்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான், வேற யாருமே வந்து கிடையாது. அவருடைய மனிதாபிமானம், ஒரு அமைதியான ஒரு குணம், பொறுமை, இது வந்து மக்களை ரொம்ப வந்து ஈர்த்துருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய அடாவடித்தன அதிமுக அபகரிப்பு அரசியலை வந்து மேற்கொண்டதுனால இங்கே மக்கள் வந்து முற்றிலுமாக வந்து எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபி வந்து ஓபிஎஸ்க்கு வந்து துரோகத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து மிகப்பெரிய வெறுப்புலையும் வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, நம்ம வந்து மேற்கு மாவட்டங்களில் வந்து எப்படியாவது நம்ம வந்து இது சீட்டுகளை வந்து நிறைய பிடிச்சிடலாம், அதிக தொகுதிகளை வென்றலாம் சொல்லி அவர் நினைச்சாலுமே பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ள இருந்தால் மட்டும்தான் அது வந்து சாத்தியம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அப்பா மகன் அப்படிங்கிற இரண்டு பிரிவுகளாக வந்து இருக்குது. இன்னைக்கு யார் உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சின்னு தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட கூட்டணி வச்சாதான் இங்கே வந்து வட மாவட்டங்களில் வந்து ஓரளவு வந்து சீட்டு பிடிக்க முடியும். இன்னைக்கு சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. கொங்கு மண்டலம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா ஓரளவு அதிமுகவும் இருக்குது, பிஜேபியும் வந்து இருக்குது. ரெண்டு பேரும் கூட்டணி போட்டதுனால ஓரளவு வந்து சீட்டு பிடிக்க முடியுமே தவிர ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கெல்லாம் வந்து இங்கே சீட்டு பிடிக்க முடியாது. மிஞ்சி போனால் ஒரு 10 தொகுதிகள் இந்த அளவு தான் அவங்க வந்து வென்றெடுக்க முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரணும் அப்படின்னா டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் இந்த இரண்டு இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா அதிகமான தொகுதிகளை வந்து வென்றெடுக்கணும். எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணினால முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாத காரியம்தான். திமுக என்ன நினைக்கிறாங்க, சின்ன சின்ன கட்சிகளையாவது உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இது பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் அவங்கள்ட்டையுமே வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. ஒரு தொகுதிக்கு ஒரு 2000 வாக்குகள் இருந்தாலுமே வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய வாக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 1500 இப்படி தான் இருக்குது. இப்போ 2021 சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தொகுதிகள் வந்து தோற்று போனதுக்கு காரணம் டிடிவி தினகரன். அந்த வாக்குமூலி சதவீதம்லாம் பார்த்தீங்கன்னா 500, 1000, 1500 இப்படி தான் இருந்துச்சு. எப்படியாவது தேமுதிகவை நம்ம உள்ளே கொண்டு வந்துடும் சொல்லிவிட்டு திமுக திட்டம் போட்டு ஒரு பக்கம் வேலை செய்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி வந்து டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 91 தொகுதிகளில் வந்து மிகப்பெரிய சரிவை சந்திக்கும். இந்த கூட்டணி வந்து திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தான் உருவாக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும். நாளை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.